வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். பள்ளி அக்ரஹாரம் பகுதியில் 5 பிளாட் இடம் விற்பனைக்கு இருக்கிறது. 4 புறமும் சாலை வசதி. அதிலும் இடத்திற்கு மேற்புறம் திருச்சி செல்லும் பைபாஸ், இடத்திலிருந்து 50 மீட்டரில் அரியலூர் திருவையாறு செல்லும் சாலை, கும்பகோணம் செல்லும் சாலை, தஞ்சை மாநகர பகுதிக்கு செல்லும் சாலையானது அமைய பெற்று இருக்கிறது. நல்ல விசாலமான மனைப்பிரிவு. இந்த பிரிவில் மொத்தம் 5 பிளாட்டுகள் இருக்கிறது. ஒரு பிளாட்டு 2882 சதுரடி கொண்ட 4 பிளாட்டும், 950 சதுரடி கொண்ட ஒரு பிளாட்டும் அமைய பெற்று இருக்கிறது. இந்த பிளாட்டை சுற்றிலும் சாலை வசதி இருக்கிறது. தற்போது அது மண் சாலை, நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். மிகவும் அற்புதமான மனை. இந்த மனையின் ஒரு சதுர அடி விலையானது 2900 ரூபாய் நிர்ணயம். உங்களுக்கு இடம் தேவை என்றால், இடத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்தை நேரில் பார்வையிட்டு உங்களுக்கு விருப்பம் என்றால் தொகையில் நாம் பேசிக்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனையானது ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பாக பைபாஸில் நீங்களே பார்க்கலாம், அதை ஒட்டியே இந்த மனையானது அமைய பெற்று இருக்கிறது. எல் வடிவிலான இந்த மனை பிரிவு இருக்கிறது. தற்போது நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்ற மனைதான் இந்த மனை. எந்நேரமும் போக்குவரத்து வசதிகள் கொண்ட ஒரு மனை பிரிவாக இருக்கிறது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இந்த மனைக்கு மேலே தார் சாலையும், அதே போல் இந்த ஒரு மனைக்கு இரண்டு பக்கமும் மண் சாலை இருக்கிறது. அதே போல் இந்த மண் சாலையானது சுற்றுப்புறம் முழுவதும் இந்த சாலையானது இருக்கிறது. இந்த வழியாக போய் அந்த வழியாக நம் வரலாம். 4 புறங்களும் பாதை வசதி இருக்கிறது. ஒரு புறம் தார்ச்சாலை, அதாவது ஒரு சதுரடியே 2900 ரூபா. அதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இல்லை வீடு கட்டணுங்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து தஞ்சாவூர் மாநகரில் இருக்கிறவங்க சரி, தஞ்சாவூரை சுற்றி உள்ளவங்க வந்து இடம் வாங்கணும்னு இந்த காணொலியை பார்க்குறவங்க நம்ம வந்து அலைபேசி எண்ணை வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இடம் தேவை என்றால் நேரில் வாங்க, இடத்தை பார்க்கலாம். பார்த்து விட்டு உங்களுக்கு இடம் பிடித்திருந்தால் தொகையில் பேசிக்கொள்ளலாம்.
மொத்தம் 5 பிளாட்டு இருக்கிறது. ஒரு பிளாட்டின் மொத்த சதுர அடியானது 2882 சதுர அடியானது இருக்கிறது. ஒரே ஒரு பிளாட்டில் மட்டும் 950 சதுர அடி கொண்டது. மிகவும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு வில்லங்கமும் கிடையாது. டாக்குமெண்டெல்லாம் எல்லாமே கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து இடம் வேணும்னு சொன்னீங்கன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நம்ம பேசிக்கலாம். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாலை வசதி தான் மெயினாக வந்து இப்போ இன்றைக்கி ஒரு இடம் வாங்குறோன்னு சொன்னால் சாலை வசதி தான் அவசியம். அது கண்டிப்பாக இந்த மனையில் இருக்குது. நன்றி, வணக்கம் உறவுகளே.